Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல அன்னபூர்ணிக்கு உடம்பு சரியில்லையாட்டுக்கு நம்ம சிவா தான் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அன்னபூர்ணிக்கு எப்படி உடம்பு சரியில்லாமல் போணுச்சுன்னா, நைட்டு திருட்டுத்தனமாக ஐஸ்கிரீமை எடுத்து சாப்பிட்ருக்குறாங்க. இதை சிவா பார்த்துட்டு எல்லாருக்கும் மத்தியிலையும் நீங்கள் நைட் டைமில் யாருக்கும் தெரியாமல் ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்களே, அதனால தான் உங்களுக்கு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை கேட்ட உடனே பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அன்னபூர்ணி, ஏம்பா நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்னா தனியாக சொல்ல வேண்டியதானே, எல்லாருக்கும் மத்தியிலும் ஏம்பா அப்படி போட்டு கொடுத்த அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் சிவாவுக்கு ஒரு நோட்டீஸ் வருது. ஸோ இப்போ சிவா போய் கையெழுத்து போட்டு வாங்கி பார்த்தா அதில் நம்ம ஸ்னேகா அனுப்புன வக்கீல் நோட்டீஸ் தான். இந்த மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க இல்லையா, காதலிச்சு ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஆஜராக சொல்லி வந்து நோட்டீஸ் வந்திருக்கு. இதை நம்ம சிவா வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மகாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து இது எல்லாம் ஒன்னால தான் அப்படின்னு சிந்துவை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே சிந்து தனியாக போய் சிவா கிட்ட பேசி பார்க்குறாங்க. அதுக்கு சிந்து கிட்ட நம்ம சிவா என்ன செய்கிறா சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாமே ஒன்றால் வந்தது தான், இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய முடியும், அவ நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது உண்மைதானே, அவளுக்கு நான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்தேன், ஆனால் பண்ண முடியல ஒன்றால், அவள் எவ்வளோ தான் கெட்டவா இருந்தாலும் நான் காதலிச்சது உண்மைதானே அப்படிங்கிற மாதிரி சிவா சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. சிந்துவால் இதுக்கப்புறம் எதுவுமே பேச முடியல. இந்த பக்கம் அன்னபூர்ணி நேராக ஸ்னேகாவோட வீட்டுக்கு போயிட்டு எப்படியாச்சும் கேஸை வாபஸ் வாங்க வச்சிடலாம்னு போய் பேசினா அங்கே ஸ்னேகா பயங்கரமாக அவமானப்படுத்தி திட்டி அன்னபூர்ணியை பிடிச்சி வெளியில் இடித்து தள்ளி இருக்கிறாங்க. அன்னபூர்ணி வந்து வெளியில் வாசலில் பொத்துன்னு விழுந்து கிடந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் சிந்துவுக்கு எப்படியோ தெரிஞ்சிடுது. நேராக போய் சிவா கிட்ட சொல்லிடுறாங்க, நம்ம சிந்து இந்த மாதிரி உங்கள் பெரியம்மா போயிருக்கிறாங்க, அதுக்கு ஸ்னேகா அவமானப்படுத்தி வெளியே பிடிச்சி தள்ளி இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே தலைவருக்கு பயங்கரமாக கோபம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்ய போறாப்புல அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.